வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த கம்பெனி பில்டிங் இதானுங்க. மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்துங்க ஆஃபீஸ் ரூமுங்க. 10க்கு 10ன்னு ஆஃபீஸ் ரூமுங்க. EB room இருக்குது. அதுபோக வந்துங்க போர் இருக்குது. போருக்கு உண்டான மோட்ருங்க அப்படின்னு சகல வசதிகளோட ஒரு கம்பெனி ரன் பண்ணுற அளவுக்கு என்ன வேணுமோ அது எல்லா வசதிகளோடய வச்சுருக்காங்க. ஓன் யூஸுக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வாடகை வந்துங்க, வாடகை விட்டோம்னா 20,000 ரூபாய்க்கு வாடகைக்கு போங்க. இப்போதைக்கு ஃபேப்ரிகேஷன் இருக்குது. இந்த பில்டிங் மட்டும்தான் சேல்ஸுங்க, ஃபேப்ரிகேஷன்லாம் கொடுக்கறதில்ல. மொத்தம் வந்துங்க 11 சென்ட் இருக்குதுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இது வந்து ஷீட் பில்டிங். இது பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. 12 அடி வரைக்குமே வந்துங்க காங்கிரீட் போடுற மாதிரி கட்டிக்கிறாங்க. சப்போஸ் வருங்காலத்தில் வேணுனாலும் வந்துங்க மேலே டாப் எடுத்துட்டுங்க மேலே கூட பில்டிங் வந்துங்க காங்கிரீட் மாதிரி கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 30 கிலோ அது அப்படின்ட்டுங்க அகல நீளத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து 2100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது பில்டிங் அப்ரூவல் வாங்கியிருக்கிறாங்க. பேங்க் லோனுக்கு வேணாலும் போய்க்கலாங்க வாங்கினதுக்கப்புறம். இது வந்து பின்னாடி வந்து வேக்கண்ட் லேண்டுங்க. வாஸ்துப்படியே பண்ணியிருக்கிறாங்க. வாஸ்துப்படியே போரும் அமைஞ்சிருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளிலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 4 கிலோமீட்டர்லேயே வந்து இந்த பில்டிங் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.